NCS Tamil BGM.
Hi guys, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமயபுரம் கோயில் வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்றத முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட்டாக ப்ரோமோ வீடியோ வந்து ஒன்று வந்து போட்டிருப்போம் நம்ம. இப்போ அது சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ரிவ்யூ வீடியோ. இது வந்து எப்படின்னா, தம்மம்பட்டியில் ஆரம்பித்து திருச்சி வழியாக, அதாவது திருச்சி பஸ் ஸ்டாப் ரீச் ஆகி திருச்சி பஸ் ஸ்டாப்லேருந்து சமயபுரம் மாரியம்மன் கோயில் போகிறது வரைக்கும் மட்டும்தான் இந்த மேப் மோட். மாரியம்மன் கோயிலில் இருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மேப் மோட் V2வாக வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்கு. இது வந்து கோயில் வரைக்கும் போகலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மேப் மோடு. ஆனால் மேப் மோடு வந்து பார்த்திங்கன்னா ப்ளே பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தான மேப் மோடு தான். நோ பக்கு, எந்த பக்குமே கிடையாது. இந்த மேப் மோடும் பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் எப்போன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்தில் வந்து அடுத்த வாரம் சண்டே வந்து ரிலீஸ் ஆகுது இந்த மேப் மோடு, சரிங்களா? அந்த மேப் மோடு, இந்த மேப் மோடு வந்து ரிலீஸ் ஆகிற அன்னைக்கும் இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து வரும். அது ரிலீஸ் வீடியோ வந்து மறக்காமல் எல்லோருமே சப்போர்ட் பண்ணுங்கள், ரிலீஸ்க்கான சப்போர்ட் பண்ணி. சமயபுரம் V2 வந்து ரெடி ஆயிடுச்சு. அது வந்து நெக்ஸ்ட்டு இந்த மேப் மோட் ரிலீஸ் ஆன அடுத்த செகண்டு அந்த மேப் மோட் ப்ரோமோ வந்து வரும். அதையும் வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம என்ன மேப் மோட் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு தரமான ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
உடுக்கை பிறந்தது என் ருத்ராட்ச பூமியிலே, பம்பை பிறந்தது மேல் மலையனூர் கோயிலிலே, சூலம் பிறந்தது என் சோட்டானி கரையினிலே, வேம்பு பிறந்தது என் சமயபுரம் சோலையிலே. எழுந்தேன் காளி என்று ஏழு வானம் அதிரவே, நடந்தேன் சூலம் கொண்டு பாவிகளை அழிக்கவே. என்னையும் மண்ணையும் பண்ணிய எனது விஸ்வரூபம் இதுதானே. தகதிமிதோ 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 தகதிமிதோ. ஊராளும் தேவி உன் வாசல் நாடி தாயே துணை என்று வந்தேனம்மா. தாயே நீ மனமிறங்கி அருள்வாயம்மா. ஆவேசக்காளி பூவோடு தாலி மணிப்பிச்சை உனை கேட்டு நின்றேனம்மா. மாங்கல்ய பலம் தந்து காப்பாயம்மா.
பம்பை ஒலிக்க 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 பாம்படம் அது ஜொலிக்க ஜொலிக்க பறை வீட்டு அம்மன் நான் பவனி வந்தேனே, என் சத்தியம் தான் ஜெயிக்கும் என்று சொல்ல வந்தேனே. எனது மக்களை நீ ஏமாற்றிய பாவமே, அதனால் உன் மீது அடங்காத கோபமே, இன்னொருத்தி வாழ்வை பறித்த துரோகம் உனது சாபமே. மீனாட்சி தாயே காமாட்சி மாயே, பூவோடும் பொட்டோடும் நான் வாழணும், தீயான உன் உள்ளம் நீயாகணும். அடி தண்ணீரில் வானாய் தரைமீது மீனாய், கண்ணீரில் நின்றேன் காப்பாற்றம்மா. உடுக்கை பிறந்தது என் ருத்ராட்ச பூமியிலே, அம்பை பிறந்தது மேல் மலையனூர் கோயிலிலே. அங்கு நெருப்பு பிடிக்க பிடிக்க கனலை அள்ளி தெளிக்க தெளிக்க அக்கினி மேல் தவம் புரியும் பாணி நானே, நெற்றி ஜோதியிலே தோன்றி வந்த காளியும் நானே. கடலின் தலையில் நடக்கும் மாயக்காரிதானடி, உலகின் தலையில் நின்று நடனம் செய்தேன் பாரடி, அந்தரத்தில் பள்ளி கொண்ட ஆதி சக்தி நானடி. அம்மாயின் தாயே உன் கோபம் தீர பூமாரி தீ போட விரித்தேனம்மா, மண் சோழல் விரதத்தை முடித்தேனம்மா. அடி காணிக்கை முடி தந்த வேப்பஞ்சேலை கட்டி கண் மூடி அடி போட்டு நடந்தேனம்மா. உடுக்கை பிறந்தது என் ருத்ராட்ச பூமியிலே, அம்பை பிறந்தது மேல் மலையனூர் கோயிலிலே. எழுந்தேன் காளி என்று ஏழு வானம் அதிரவே, நடந்தேன் சூலம் கொண்ட பாவிகளை அழிக்கவே. விண்ணையும் மண்ணையும் தாண்டிய எனது விஸ்வரூபம் இதுதானே. தகதிமிதோ தகதிமிதோ.
தகதிமிதோ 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 தகதிமிதோ.
நாடி நரம்பு சிலிர்க்க ஒரு சிங்கத்தில் ஏறி.
வாடியம்மா வாடி அடி வேப்பிலைக்காரி, நாடி நரம்பு சிலுக்க ஒரு சிங்கத்தில் ஏறி. அழகு முத்து மாரி உன் கோயில் வாசலுக்கு, அழகு குத்தி வந்தோம் உன்னை நேர்த்தி கடனுக்கு.
பதில் என்ன சொல் அடி எங்க பாட்டுக்கு.
வாடியம்மா வாடி அடி வேப்பிலைக்காரி, நாடி நரம்பு சிலுக்க ஒரு சிங்கத்தில் ஏறி. ஆயி மகமாயி நீ மனமிறங்கிடு தரிசனத்தோடு. வாடியம்மா வாடி அடி வேப்பிலைக்காரி, நாடி நரம்பு சிலுக்க ஒரு சிங்கத்தில் ஏறி.